பக்காவாக ஃபைபர் இருக்குது, வைட்டமின் ஏ இருக்குது. இதில் நியூட்ரியன் என்னென்ன இருக்குன்னா வைட்டமின் ஏ இருக்குது, சி இருக்குது, கே இருக்குது. அடுத்து ஹார்ட்டோட ஹெல்த்துக்கு முக்கியமானது பொட்டாசியம் இருக்குது. இதில் பொட்டாசியம் என்ன பண்ணும்? பொட்டாசியம் இருந்தால் சோடியம் லெவல் கம்மியாகும். பொட்டாசியம் ஜாஸ்தி உள்ள உணவுக்கு சாப்பிடும் பொழுது யாரெல்லாம் டயபெட்டிஸ் பேஷண்ட்டோ மெடிசன் எடுத்துட்டு இருக்கவங்களோ மறந்துடவே வேணாம். டெய்லியுமே போனோட டென்சிட்டி ஸ்ட்ரென்த் பண்ணுது, டென்சிட்டி பண்ணுது. ஏன்னா கால்சியம் இருக்கு, ஜாஸ்தி கால்சியம் இருக்கு, பாஸ்பரஸ் இருக்கு, போனோட டென்சிட்டி. இதை தாண்டி விஷன் இம்ப்ரூவ் பண்ணுது. வணக்கம், I am Doctor Gandhi, G Kuppuswamy Naidu Memorial Hospital, Integrated Outpatient Centre, Coimbatore. இன்னைக்கு ஒரு அற்புதமான டாபிக் வந்து வெண்டைக்காய், லேடி ஃபிங்கர். வெண்டைக்காயை பற்றி இவ்வளவு சிறப்பாக இருக்கா அப்படின்னா அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது வெண்டைக்காய். அவ்வளவு ஹெல்த்துக்கு அவ்வளோ கண்டென்ட் இருக்கு. பாருங்க, பச்சையாக சாப்பிடலாம். இந்த வெண்டைக்காயை பச்சையாகவே சாப்பிட மேலே கட் பண்ணிக்கலாம், கீழே கட் பண்ணிவிட்டு அறுத்து நாலாக அறுத்து தண்ணியில் ஊற வச்சு ஒரு மணி நேரம் கழித்து மென்று சாப்பிட்லாம். நைட் நைட் சாப்பிட்டீங்கன்னா கான்ஸ்டிபேஷன் இருக்காது. மலத்தில் சிக்கல், மனதில் சிக்கல். நல்லா புரிஞ்சுக்க. மலத்தில் சிக்கல், கான்ஸ்டிபேஷன் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க மைண்ட் வந்து ஒரு ப்ரெஷராக இருக்கும், ஒரு மாதிரி இரிட்டேட்டாக இருக்கும், தலைவலி வரும், ஹெட்டேக் வரும், மைக்ரைன் வரும், எல்லா வகையான நோய்களும் வரலாம். மலச்சிக்கல், வாயு, வாயு பிடிக்கும், கேஸ்ட்ரிக் பிடிக்கும், அப்படி கேஸ் வந்து நெஞ்ச பிடிக்கும். காரணம் கான்ஸ்டிபேஷன். கான்ஸ்டிபேஷனை ரிமூவ் பண்ணுறது முக்கியமாக இந்த லேடி ஃபிங்கர். இப்போ நைட்டு ஒரு மூணு பிஞ்சா வாங்கி ஊற வச்சு அதை மென்று சாப்பிட்றதுக்கு முன்னாடி நல்லா மென்று நல்லா சுவையறிந்து சாப்பிட்டீங்கன்னா காலையில் கான்ஸ்டிபேஷன் இருக்காது, மலம் மோஷன் நல்லா போகும். இப்போ முக்கியமாக மலம் வருதா, மலத்தில் சிக்கல், மனதில் சிக்கல், உடலில் சிக்கல், குணத்தில் சிக்கல். உடல்ல சிக்கலாச்சா குணம் வேறுபடும். சரியா? இப்போ இந்த வெண்டைக்காய் என்னென்ன வேலை செய்யுதுன்னா டைஜஸ்டிவ் ஹெல்த்துக்கு, பக்காவாக ஃபைபர் இருக்குது, வைட்டமின் ஏ இருக்குது. இதில் நியூட்ரியன்ட் என்னென்ன இருக்குன்னா வைட்டமின் ஏ இருக்குது, சி இருக்குது, கே இருக்குது, பி நைன் இருக்குது, இவ்வளவும் இருக்குங்க. இதில் அதிகமானது. இதை தாண்டி அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது. ஓகே, அப்போ எனஃப் நியூட்ரியன்ட் இருக்கு. அப்போ இது வந்து வயிற்றுக்கு நல்லதா, டைஜஸ்டிவ் ஹெல்த்துக்கு தான் நல்லது. ஃபைபர் கண்டென்ட் இருக்குது, நல்லா டைஜஸ்ட் ஆகும். அங்கே இருக்கிற கிருமிகளெல்லாம் சாகடிக்குது. புண்ணு இருந்தால், பெப்டிக் அல்சர் இருந்தாலும் சரி, ஸ்டொமக்குள்ள ஓட்டை இருந்தாலும் இந்த உள்ளே இருக்கிற அந்த பசையானது அதை சரி செய்கிறது. அப்போ நல்லா டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணுது. ஓகே, அடுத்து ஹார்ட்டோட ஹெல்த்துக்கு முக்கியமானது பொட்டாசியம் இருக்குது. இதில் பொட்டாசியம் என்ன பண்ணும்? பொட்டாசியம் வந்தால் சோடியம் லெவல் கம்மியாகும். பொட்டாசியம் ஜாஸ்தி உள்ள உணவுகள் சாப்பிடும் பொழுது கார்டியோவாஸ்குலர் டிசீசஸ் வந்து ரிஸ்க் ரெடியூஸ் ஆகும், ரெடியூஸ் பண்ண முடியும். அப்போ ஹார்ட் ஹெல்த்தியான ஹார்ட்டு இதில் இருக்குது. Low calories, low cholesterol. Low cholesterol heart பிரச்சனை உள்ளவங்க, ஹார்ட் பேஷண்ட்ஸ் வந்து ரெகுலராகவே வெண்டைக்காயை பச்சையாகவே சாப்பிட்டு மென்று சாப்பிடலாம். ரெண்டோ மூணோ எடுத்து சாப்பிட்டுட்டே வாங்க. பிளட் வெசல்ஸ் உள்ள இருக்க லோ கொலஸ்ட்ரால் லெவல்னா அப்போ கொலஸ்ட்ரால் லெவலை கொஞ்சம் கரெக்டாக பண்ணிகிட்டே பிளட் ஃப்ளோவை கரெக்ட் பண்ணிகிட்டே வரும். Healthy heart. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிளட் சுகர் கன் டயபெட்டிஸ். யாரெல்லாம் டயபெட்டிஸ் பேஷண்ட்டோ மெடிசன் எடுத்துட்டு இருக்கவங்களோ மறந்துடவே வேணாம். டெய்லியுமே பச்சையா மூணு வெண்டைக்காய் சாப்பிட்டுட்டே வாங்க. Blood sugar stabilise the blood sugar. Blood சுகரை கண்ட்ரோல் செய்கிறது இந்த வெண்டைக்காய். அதுக்கடுத்து முக்கியமானது வெயிட் மேனேஜ்மெண்ட். வெயிட் மேனேஜ்மெண்ட்டை பக்காவாக வச்சிருக்க லோ கலோரிஸ். எகைன் வந்து அதிகமாக பசியை தூண்டுறதை கண்ட்ரோல் பண்ணும். பசி எடுத்துகிட்டே சில பேருக்கு அதை கண்ட்ரோல் பண்ணி வெயிட் மேனேஜ்மெண்ட் பண்ணுது. அடுத்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் ஜாஸ்தி, ஆன்டி ஆக்சிடென்ட் பொருட்கள் ஜாஸ்தி இதில் இருக்கு. அப்போ நோயை தன்மையை அதிகப்படுத்தி உடம்பை காக்கிறது இந்த லேடி ஃபிங்கர் வெண்டைக்காய். போனோட டென்சிட்டி ஸ்ட்ரென்த் பண்ணுது, டென்சிட்டி பண்ணுது. ஏன்னா கால்சியம் இருக்கு, ஜாஸ்தி கால்சியம் இருக்கு, பாஸ்பரஸ் இருக்கு, போனோட டென்சிட்டி. இதை தாண்டி விஷன் இம்ப்ரூவ் பண்ணுது. கேட்ராக்ட் வராமல் தடுக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் இதில் இருக்கு. தொடர்ந்து சாப்பிடலாம். ஸ்கின்னை க்ளோ பண்ணுது. இப்போ பிம்பிள்ஸ்லாம் வருது, இந்த மேலே இருக்கிறத அவங்க எடுத்து இப்படி ஒட்டி வச்சிட்டிங்கன்னா அது போயிடும். ரெண்டு மூணு நாள் வைங்க, ஒரு மணி நேரம் வச்சுட்டு எடுத்துருங்க. இந்த பசை எடுத்து தடவிப்பாங்க. இன்டேக் பண்ணும்போது டெய்லி பச்சையாக சாப்பிடும் பொழுதோ, சூப் வச்சு குடிக்கும் பொழுதோ, இல்லை சாப்பாட்டில் சாப்பிடும் பொழுதோ ஸ்கின் க்ளோ ஆகும். விஷன் இம்ப்ரூவ் ஆகுது. வைட்டமின் ஏ அதிகமாக இருக்குது, விஷன் இம்ப்ரூவ் ஆகுது. சி இருக்கு, இம்யூன் சிஸ்டத்தை கரெக்ட். சரி, பர்டிகுலரா ப்ரெக்னன்சி நியூட்ரிஷன் இருக்கா? இது பி நைன் இருக்கு. இப்போ ப்ரெக்னென்ட் உமனுக்கு நியூட்ரிஷன் இதில் ஜாஸ்தி. அப்போ டெய்லியுமே ப்ரெக்னென்ட் உமன் சாப்பிடலாமா? சாப்பிடலாம். இவ்வளோ விஷயம் லேடி ஃபிங்கர்ல இருக்குங்க, மறந்துட வேணாம். டெய்லி உணவுல சேர்த்துக்குங்க.
முடிஞ்ச அளவுக்கு பச்சையாக மூணு சாப்பிட்டு பழகுங்க. சரியா? உள்ள இருக்கிற அந்த விதைகள் பிரெயினை டியூன் பண்ண, பிரெயின் மாதிரியே இருக்கும் பாருங்க, பிரெயினை டியூன் பண்ணுது, பிரெயின் மெமரி என்ஹான்ஸ் பண்ணுது. அதை மறந்துட்டல, மெமரி என்ஹான்சர் வெண்டைக்காய் ஒரு அற்புதமே.